வணக்கம். அவித்த கொண்ட கடலையில் நல்ல சுவையான இனிப்பு துவையல் எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம். கடலையை முதல் நாள் இரவே ஊற விட்டுருந்தேன் நான். அதில் ஊற விட்ட தண்ணியை ஊற்றிட்டு தேவையான அளவு உப்பு, கடலை முழுக்கிற அளவுக்கு தண்ணீர் சேர்த்து நன்றாக அவிய விட்டு எடுத்திருக்கிறேன். அவித்த முழு கடலையும் நான் இன்றைக்கு பாவிக்க போறையில் இந்த கடலை நான் நல்ல உரைப்பாக சுண்டல் செய்கிறதுக்காகத்தான் அவிச்சேன் நான். இதில் ரெண்டு கப் அவித்த கொண்ட கடலையை நான் எடுத்துக்கொள்கிறேன். மிக்சி ஜார் சின்ன நின்றபடியினால் ஒரு கப் கொண்ட கடலையும் அரை கப் துருவிய தேங்காய்ப்பூவும் மூன்றில் ஒரு பங்கு சீனி எடுத்து நான் அந்த சீனியில் அரைவாசி சீனியை சேர்த்துட்டு நன்றாக அரைத்து எடுத்துக்கொள்கிறேன். அதே போல் மிகுதியாக இருக்கிற ஒரு கப் கடலை, அரை கப் தேங்காய்ப்பூ, மிகுதியாக இருக்கிற சீனியையும் சேர்த்து இவ்வாறு நன்றாக எல்லாத்தையும் அரைத்தெடுத்துக்கொள்கிறேன். சீனி விருப்பமில்லாத நீங்கள் சர்க்கரை சேர்த்தும் துவையல் செய்தீங்கன்னா நல்ல சுவையாக இருக்கும். இதில் உங்களுக்கு விருப்பமெண்டா ஏலக்காயும் இதோடு சேர்த்து அரைத்தெடுக்கலாம். நான் இன்றைக்கு ஏலக்காய் சேர்க்கையில். அவித்த கொண்ட கடலையில் உரைப்பு துவையலும் செய்யலாம். அதுக்கு பச்சை மிளகாய் அல்லது சித்தல் மிளகாய், கொஞ்சமாக மிளகு, தேவையான அளவு உப்பு, அதோட சின்ன வெங்காயம், அவித்த கடலையும் சேர்த்து உரலில் இடித்து நீங்கள் துவையல் செய்தீங்களா உரைப்பு உருண்டை நல்ல சுவையாக இருக்கும். ரெண்டு பிரிவுகளாக அரைத்த கடலையை கையால் நன்றாக இவ்வாறு கலந்து விட்டு தேசிக்க அளவு உருண்டைகளாக பிடித்தெடுத்துக்கொள்கிறேன். இவ்வாறு உருண்டையாக செய்து கொடுத்தீங்களா சின்ன பிள்ளைகளும் விரும்பி சாப்பிடுவினோம். நல்ல சுவையான கொண்ட கடலை இனிப்பு துவையல் தயாராகிட்டுது. இந்த செய்முறை பிடிச்சிருந்தால் நீங்களும் செய்து பாருங்கள். நன்றி.